சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வேல் வழிபாடு பற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லைன்றது பெரியவங்களோட வாக்கு. இந்த வாக்கியத்தை தினமும் சொல்லிட்டு வந்தாலே நம்மளோட வினைகள் எல்லாமே அகன்று முருகப்பெருமானோட அருளால நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். வேல் வழிபாடு சமீப காலமா அதிகமா புகழ் அடைஞ்சு வருது. சில பேர் வீட்டுல வேல் வாங்கி வச்சு வழிபடணும், வேலை வாங்கி முருகனுக்கு காணிக்கையா செலுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கான வழிபாட்டை எப்படி துவங்குறதுன்ற சரியான முறை தெரியாம இருக்கும். வேல் வழிபாட்டை துவங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எந்த நாள்ல வேல் வாங்கணும், இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு. முதல்ல வேல் வழிபாடுனா என்னங்கிறத பத்தி பார்ப்போம். முருக வழிபாடும் முருகப்பெருமான வழிபடுறவங்களோட எண்ணிக்கையும் இன்னைக்கு உலக அளவுல அதிகரிச்சுட்டு தான் வருது. உலகம் முழுவதிலும் இருக்கிற பெரும்பாலான நாடுகள்ல முருகப்பெருமானுக்கு கோவில்கள் எழுப்பப்பட்டு பூஜைகளும் நடத்தப்பட்டுட்டு வருது. சமீபத்துல பழனியில முருகனுக்கு மாநாடே நடத்தப்பட்டது. இது எல்லாமே முருக வழிபாடு எந்த அளவுக்கு தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டாதான் சொல்லணும். கலியுக கடவுளா போற்றப்படக்கூடிய கந்த கடவுளை வழிபடுறவங்க நிறைய பேர் வீட்டுல வேல் வாங்கி வச்சு வழிபடுற வழக்கத்தை இப்போ கடைபிடிச்சிட்டு வராங்க. வேல் அப்படின்றது முருகனோட அம்சமா பார்க்கப்படுறதுனால முருகப்பெருமானோட சிலையை வச்சு வழிபட முடியாதவங்க அவரோட கையில இருக்கக்கூடிய வேலை தங்களோட வீட்டுகளை வச்சு வழிபாடும் செஞ்சுட்டு வர்றாங்க. வேல் வாங்குற முறை என்னங்கிறத பத்தி பார்ப்போம். வேல் வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் இல்ல, வேல் வாங்குறதுக்கும் வேல் வழிபாட்டை துவங்குறதுக்கும் கூட சில முறை இருக்கு. அந்த முறைகளை பின்பற்றி வேல் வழிபாட்டை செய்யறது மூலமா வேல் வழிபாட்டோட முழுமையான பலனை நம்மால அடைய முடியும். வேல் வாங்குறதுக்கு ஏற்ற நட்சத்திரத்தை பத்தி பார்ப்போம். நட்சத்திரம்னா கார்த்திகை, பரணி, பூசம், விசாகம், அவிட்டம், சித்திரை, மிருகஸ்ரீஷம், புனர்பூசம், பூரட்டாதி. திதிகள்னு பார்த்தோம்னா பஞ்சமி திதி, சஷ்டி திதி, தசமி, அஷ்டமி, அமாவாசை. உலோகம் வந்து வெள்ளி, செம்பு, தங்கம். வேல் வழிபாடு துவங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறத பத்தி பார்ப்போம். புதுசா வாங்கின வேலை அரிசி இல்லைன்னா நெல்லை ஒரு மணி நேரம் வச்சிருந்து நல்லெண்ணெயில அதை கழுவிடணும். அதுக்கப்புறமா பால், பன்னீர், விபூதி, சந்தனம் இது எல்லாத்தையும் வச்சு அபிஷேகம் செஞ்சு சுவாமி கையில வச்சுட்டு அதுக்கப்புறமா வழிபடலாம். இல்லைன்னா ஒரு சின்ன சொம்புல அரிசி இல்லைன்னா விபூதியை பரப்பி வச்சு அதுக்கு நடுவுல வேலை நிக்க வச்சு கூட நீங்க துவங்கலாம். வேல் வழிபாட்டு முறை என்னங்கிறத பத்தி பார்ப்போம். தினமும் அந்த வேலை எடுத்து தனியா ஒரு தட்டுல வச்சு அபிஷேகம் செஞ்சு நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு முருகப்பெருமான் படத்துக்கு கிட்டக்க வச்சு வேல்மாறல், வேல் பதிகம் இது எல்லாத்தையும் படிக்கலாம். முருகப்பெருமானோட அஷ்டோத்திரம் படிச்சு வழிபடலாம். தினமும் வேலுக்கு அபிஷேகம் செய்யறது சிறப்பு. தினமும் முடியாதவங்க வாரத்துக்கு ஒரு தடவை செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது அபிஷேகம் செஞ்சு வழிபடணும். கார்த்திகை, சஷ்டி இந்த மாதிரி நாட்கள்ல வேலுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். வேல் காணிக்கை செலுத்துற முறை என்ன செய்யணுங்கிறத பத்தி பார்ப்போம். சில பேர் ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு வேல் வாங்கி உண்டியல்ல காணிக்கையா செலுத்துறேன்னு வேண்டிப்பாங்க.
அவங்க வேலை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செஞ்சு அதுக்கப்புறமா கோவிலோட உண்டியல்ல கொண்டு போய் போடணும். இன்னும் சில பேர் பதினோரு நாட்கள், ஒன்பது நாட்கள்னு வீட்டுல வச்சு பூஜை செஞ்சு உண்டியல்லையும் போடுவாங்க. இன்னும் சில பேர் கோவில் வாசல்ல வாங்கி மலையேறி போய் முருகன் சன்னதிக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய உண்டியல்லையும் செலுத்துவாங்க. இதுல எந்த முறையை பின்பற்றி வேணும்னாலும் வேல் வாங்கி சாத்தலாம். வேல் அப்படின்றது வெற்றியோட அடையாளம். முருகன் கிட்ட பிரார்த்தனை வச்சு வேல் வாங்கி உண்டியல்ல செலுத்தினா அந்த காரியம் கண்டிப்பா வெற்றின்றதுதான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.